ஆயிரக்கணக்கான சாதிகளாக பிளவுபட்டிருக்கிற மக்கள் எப்படி ஒரே தேசத்தினர் ஆவாங்க அப்படிங்கிற கேள்வியை பாபா சாஹிப் அவர்கள் எழுப்புறாரு. தேசம் அப்படிங்கிற சொல்லினுடைய உளவியல் ரீதியான அர்த்தத்திலையும் சமூகவியல் ரீதியான அர்த்தத்திலையும் நாம் இன்னும் ஒரு தேசமாக உருவெடுக்கல அப்படிங்கிறத எவ்வளவு சீக்கிரம் உணர்றோமோ அவ்வளவுக்கு நமக்கு நல்லது. அப்போதான் ஒரே தேசமாக நம்ம உருவாவதுக்கான அவசியத்தை உணர்வதோட அந்த இலக்கை அடைவதற்கான வழிமுறைகளை பற்றி தீவிரமாக சிந்திப்போம். இந்த இலக்கை அடையிறது மிகவும் கடினமானதாக இருக்கும். அமெரிக்காவில் சாதி பிரச்சனை இல்லை, இந்தியாவில் சாதி இருக்குது. சாதிகள் தேசத்துக்கு எதிரானது. ஏன்னா சமூக வாழ்க்கையில சாதிகள் பிளவை ஏற்படுத்துறது தான் முதல் காரணம். அது மட்டும் இல்லாம சாதிகளுக்குள்ளேவே பொறாமையையும் ஆழ்ந்த வெறுப்பையும் உண்டாக்குறதுனாலையுமே சாதிகள் தேசத்துக்கு எதிரானதா இருக்கு. உண்மையிலே ஒரு தேசமா நம்ம உருவெடுக்கணும்னா இந்த முட்டுக்கட்டைகளை எல்லாத்தையும் நம்ம தாண்டி வந்தாகணும். ஏன்னா தேசம்ன்ற ஒன்று இருந்தாதான் சகோதரத்துவம் அப்படிங்கிறது நிதர்சனம். சகோதரத்துவம் இல்லைன்னாக்கா சமத்துவம் சுதந்திரம் எல்லாமே வெறும் மேற்பூச்சா ஆகிவிடும் அப்படின்னு சொல்றாரு.